Hi friends, chapati, naan, white rice, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இந்த kathirikaivathakal வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானது கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி வந்து எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி தண்ணியும் இதில் அப்படியே ஊற்றிக்கணும். இது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு கொதி வரும்ல, அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவு மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகா பொடி தான் ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிபி வேணும்னா கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கத்திரிக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் தண்ணி கத்திரிக்காயிலேருந்து தண்ணி விட்டு அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது உண்மையாகவே வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு நான் கூட சப்பாத்தி கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.